தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். தோழர் சொல்லுங்கள் தோழர், இன்னைக்கு விடுதலை வந்துருச்சு.
தோழர் வந்துருச்சு. முக்கியமான பல்வேறு செய்திகளை கொண்டதாக வந்திருக்குது.
ம்
குறிப்பாக சட்டமன்றத்தில் இன்றைக்கி வந்து கருப்பு உடை அணிந்து உறுப்பினர்கள்லாம் போயிருக்காங்க.
ம்
அதாவது பெரும்பான்மை கட்சிகள், பல்வேறு கட்சிகளுடைய எதிர்ப்பு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிர்த்திருக்காங்க அந்த வக்பு வாரிய சட்டத்தில் ஏற்பட்ட திருத்தத்தை. அது வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மீது அதோட கட்டமைப்பையே வந்து தாக்குது, மத நல்லிணக்கம் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து குலைக்கிற செயல் அப்படிங்கிறத அடிப்படையில் எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்காங்க.
ம்
அதையும் தாண்டி நேற்று நள்ளிரவு ரெண்டு மணிக்கு வந்து மாநிலங்களவையில் வந்து அந்த சட்டம் அது வந்து மசோதா நிறைவேற்றப்படுது. அதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு வந்து சில கட்சிகளை தவிர மீதி எல்லாரும் வந்து கருப்பு பேட்ச் அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்திருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் அதை இதை எல்லாத்தையும் சுட்டி காட்டி பேசிட்டு தி மு க சார்பில் உச்சநீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கு தொடுக்கப்படும், அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான தாக்குதலை சட்டப்பூர்வமாக தடுக்க இந்த மாமன்றத்தில் நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கி தலைப்பு செய்தி.
அடுத்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆசிரியரோட அறிக்கை.
ம்
திருச்சியில் கல்விவள்ளல் காமராசர் பெயரில் நூலகம், தலைநகர் சென்னையில் காரல் மார்க்சுக்கு சிலை. முதலமைச்சரின் இந்த அறிவிப்பு பாராட்டத்தக்கது என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு தமிழ்நாடு சட்ட சட் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் திராவிட நாயகர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிக்கையில் பொருளாதார தத்துவ கர்த்தாவான காரல் மார்க்சுக்கு சென்னை தலைநகரில் சிலை எழுப்பப்படும் என்று இனிய அறிவிப்பை வரவேற்று பாராட்டி மகிழ்கிறோம். நமது திராவிட மாடல் ஆட்சி தத்துவ தலைவர்களையும் தொண்டர செம்மல்களையும் வருகின்ற தலைமுறைகளுக்கு நினைவூட்டி வரலாற்றில் பெருமைப்படுத்தும் மிகவும் சிறப்பான திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்பு அம்சங்களாகும் அப்படின்ற சொல்லியிருக்கிறார். காரல் மார்க்ஸை பற்றி வெகு மக்களிடையே தந்தை பெரியாரும் அவரது சுயமரியாதை இயக்கமும் அவர் நடத்திய குடியரசு விடுதலை ஏடுகளும் அவரது விஞ்ஞான சோசலிசத்தை மக்களுக்கு விளக்கியதோடு பல குழந்தைகளுக்கு காரல் மார்க்ஸ் என்ற பெயரிட்டதும் உண்டு. அவர்களுக்கு இப்போது தொண்ணூறு வயதும் ஆகின்றது. எனவே திராவிட மாடல் ஆட்சியின் மாட்சியின் இது முக்கியமான சாதனையாகும். அதுபோலவே திருச்சியில் இருநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படவிருக்கும் நூலகத்திற்கு கல்வியாளர் காமராசர் பெயர் வைக்கப்படும் என்ற அறிவிப்பு தந்ததும் மிகவும் பாராட்டி வரவேற்க வேண்டிய ஒன்றாகும். நாளும் இப்படி சாதனைக்கு மேல் சாதனை செய்து வரலாற்றில் பொன்னேடுகளை பெருக்கிக் கொண்டே போவதால் கொள்கை எதிரிகளோ பொறுத்து கொள்ள முடியாமல் வெட்டி அவதூறு சேற்றினை ஆதாரமின்றி வீசுகின்றனர். பெரியார் மண் அவர்களை நன்கு புரிந்தே வைக்க வேண்டிய இடத்தில் வைத்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுக்கு நமது பாராட்டுக்கள். கி. வீரமணி, தலைவர், dravidar kazhagam.
அதுக்கடுத்து காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறார். தனியார் கல்வி நிறுவனங்களில் எஸ்சி ஓபிசி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு ஒன்றிய அரசு பாஜக அரசு புறக்கணித்தது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதுக்கான அர்ஜுன் சிங் காலத்தில் அர்ஜுன் சிங் கல்வி அமைச்சராக இருந்தபோது இந்த இது வந்து நிறைவேற்றப்பட்டது.
அமைச்சர். ஆம். ம்.
அதை எதிர்த்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருந்ததுனால அவங்களால தொடர்ச்சியாக அதை அமல்படுத்த முடியலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இதுக்கான தீர்ப்பு வந்துடுச்சு. அதில் என்ன சொல்லிச்சு, அப்படி செய்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதம் அல்ல அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடுச்சு. ஆனால் நீங்கள் ஏன் அதுக்கப்புறம் இவ்வளோ காலமாகி பதினோரு வருஷம் ஆகியும் ஏன் இது பண்ணலை அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். காங்கிரஸினுடைய பார்வையில் இது வந்து ரொம்ப முக்கியமான செய்தி. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தலையங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பை பற்றிய தலையங்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மிக்சாபூரில் வந்து ஒரு கணவன் மனைவி, அதில் வந்து அவங்க கணவர் என்ன பண்ணுறாரு, படுக்கை அறையில் அவங்களுடைய காட்சிகளை வந்து அவங்களுக்கு தெரியா மனைவிக்கு தெரியாமல் ப படத்தை வந்து பதிவு செய்து அதை வந்து பொது வெளியில் வந்து வெளியிடுறார். சமூக ஊடகங்கள்லையும் அவங்க உறவினர்களுக்கும் கொடுக்குற அனுப்புகிறாரு. அதை ஒட்டி அவங்க எதிர்த்து வழக்கு போடுறாங்க. இந்த அந்த தொழில்நுட்ப சட்டத்தின்படி தண்டிக்க முடியாது, ஏன்னா அவங்க கணவர், அதனால் முடியாது அப்படின்னு சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு அதுக்கு வந்து தடையாணை கேட்டு போகிறாங்க. அதில் தான் ரொம்ப முக்கியமான அந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து முழுமையாக அவங்களுடைய உடைமையில் அவங்களுடைய எல்லா முழு இதுவும் வந்து அவங்களே உரிமையாளர் இல்லை, மனைவிக்கான முழு உரிமையாளர் இல்லை கணவர், அவங்களுக்குன்னு சொந்தமாக ஆசாவாசம், அவங்களுக்குன்னு சொந்தமான உரிமைகள் இருக்குது, அதனால் அதில் தலையிடுறது தவறு, அதனால் சட்டப்படி வந்து அந்த இந்த வழக்கை வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதுதான் இன்றைக்கி முக்கிய தலையங்கம். அந்த தலையங்கத்தை சொல்லி பெண்களை எப்படியெல்லாம் நடத்தினார்கள் அப்படிங்கிறத விளக்கி கடைசியாக தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன முக்கியமான பல்வேறு பொன்மொழிகளை வந்து சொல்லி முடிச்சிருக்குது. துணிவாக தன் கணவன் மீது காவல்துறையிடம் புகார் கொடுத்த அந்த பெண்ணை எவ்வளோ பாராட்டினாலும் தகும் அப்படின்னு வந்து தலையங்கம் முடியுது.
இன்னொரு முக்கியமான செய்தி எட்டாம் பக்கத்தில் வந்துருக்கு.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். தொகுதி சீரமைப்பு விவகாரம் தொடர்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியை சந்திக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் ஃபேர் டீலிமிட்டேஷன் குறித்த கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் இந்தியா முழுவதும் உள்ள முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர் மற்றும் பல்வேறு அரசியல் சித்தாந்தங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய தலைவர்களை ஒன்றிணைத்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் எங்கள் ஆலோசனை மூலம் எழும் குரல்கள் அரசியலை கடந்து நமது நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் நியாயமான பிரதிநிதித்துவத்தை நாடும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த குடிமக்களின் கவலைகளை பற்றியது. எனவே இந்த விவகாரம் நமது மாநிலங்களுக்கும் குடிமக்களுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருப்பதால் கூட்டு நடவடிக்கை குழுவின் சார்பில் மனுவை முறையாக சமர்ப்பிக்க உங்களுடனான சந்திப்பு வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். விரைவில் நல்ல பதிலை எதிர்பார்க்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கடிதத்துடன் இன்றைய விடுதலையில் செய்தியாக வந்திருக்கிறது.
மேலும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. சில செய்திகளை ஒரு ஒரு செய்திகளாக பார்க்கலாம். பீகாரில் புத்தகயாவில் அமைந்துள்ள மகாபோதி கோயில் நிர்வாகக் குழுவில் இந்துக்களை தொடர்ச்சியாக நியமிப்பதற்கு எதிராக பௌத்தர்கள் தீவிர போராட்டம் நடத்தி வருகிறார்கள்.
மதுரையில் நடைபெறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் மதவாத பிஜேபி அரசுக்கு எதிராக அனைத்து மதச்சார்பற்ற சக்திகளையும் அணி திரட்ட வேண்டும் என்று பிரகாஷ் காரத் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று தொழிலாளர் துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
வணிக வளாகங்களில் வாகனங்களை நிறுத்த கட்டணம் வசூலிக்கக்கூடாது என்று நுகர்வோர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் வசூலிக்கும் முறை விரைவில் அமலாகும் என்று மின்சார வாரியம் அறிவித்துள்ளது.
இருநூத்தி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார்.
உயர்கல்வி தரம் நீர்த்து போகும் என்ற எதிர்க்கட்சிகளின் அச்சத்திற்கு மத்தியில் கல்வித்துறை சாராத நபர்களை பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களாக நியமிக்க அனுமதிக்கும் திட்டத்திற்கு கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்.
இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு இருபத்தாறு சதவீதம் வரியை ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் இந்தியாவிற்கு இருபத்தாறாயிரம் கோடிக்கு அதிகமாக இழப்பு ஏற்படும் என கணித்துள்ளார்கள்.
ஐம்பது புதிய வழித்தடங்களில் விரைவு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது.
புதுவையில் சுயமரியாதை திருமண சட்டத்திற்கு அங்கீகாரம் கிடைத்த நாள் இன்று.
அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. குறிப்பாக இரண்டாம் பக்கத்தில் ஒரு மிகச்சிறப்பான என்னுடைய இலக்கிய ஆசான்கள் என்னும் தலைப்பில் எழுத்தாளர் இமயம் அவர்களுடைய கட்டுரை மிக சிறப்பான ஒரு கட்டுரை வெளிவந்துள்ளது.
பக்கம் மூன்றில் கவிஞர் கலிபூங்குன்றன் அவர்கள் எழுதிய இவர்கள் இஸ்ரோ தலைவர்கள் நம்பி தொலைங்கள் என்னும் பதிலடி பக்க கட்டுரை மிக சிறப்பான கட்டுரை இடம்பெற்றுள்ளது. அனைத்தையும் வாசகர்கள் ஊன்றி படிக்க வேண்டும். இதுபோன்ற உரையாடல்கள், முக்கிய நேர்காணல்கள், பொதுக்கூட்ட உரைகள், பாடல்கள் மற்றும் ஆவணப்படங்கள், குறும்படங்கள் ஆகியவற்றை Periyar vision ஓடிடியில் காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.